வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ muthedukkava 2025க்கான அந்த போர்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நாள் 16, மத்தேயு 16வது அதிகாரம். ஸோ முதல் கேள்வி, இயேசுவை சோதிக்கும்படி அவரிடத்தில் வந்தது யார்? பரிசேயரும் சதுசேயரும். இயேசுவை சோதிக்கும்படி அவரிடத்தில் வந்தது யாரு? பரிசேயரும் சதுசேயரும். இரண்டாவது கேள்வி, வானத்திலிருந்து ஒரு அடையாளத்தை எங்களுக்கு காண்பிக்க வேண்டும். யார் யாரிடத்தில் கூறியதுன்னா பரிசேயரும் சதுசேயரும் இயேசுவினிடத்தில். அப்போ வானத்திலிருந்து எதை காண்பிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க? அடையாளத்தை. யாரு? பரிசேயரும் சதுசேயரும். யாரிடத்துல? இயேசுவினிடத்தில். மூன்றாவது கேள்வி, அஸ்தமனமாகிற போது செவ்வானம் இட்டிருக்கிறது, அதனால் வெளிவாங்கும் என்று யார் சொல்றாங்கன்னா பரிசேயரும் சதுசேயரும். அப்போ பரிசேயரும் சதுசேயரும் என்ன சொன்னாங்க? அஸ்தமனம் ஆகிற போது எப்படி இருந்துச்சுன்னா அதனால் வெளிவாங்கும் அப்படின்னு சொன்னாங்க? செவ்வானம் இட்டிருக்கிறதுனால. நான்காவது கேள்வி, அதே மாதிரி உதயமாகிற போது அது டேஸ் டேஸ் அதனால் இன்றைக்கு காற்று மழையும் உண்டாகும் என்று சொல்லுறாங்க அப்படின்னா செவ்வானமும் மந்தாரமுமாய் இருக்கிறது. அப்போ உதயமாகிற போது செவ்வானமும் மந்தாரமுமாய் இருக்கிறது, அதனால் இன்றைக்கு என்ன உண்டாகும்? காற்றும் மழையும். அப்படி யார் சொன்னாங்க? பரிசேயரும் சதுசேயரும். ஐந்தாவது கேள்வி, மாயக்காரரே வானத்தின் டேஸ் நிதானிக்க தெரியுமே, டேஸ் அடையாளங்களை நிதானிக்க கூடாதா? மாயக்காரரை வானத்தின் தோற்றத்தை நிதானிக்க தெரியுமே, எதை நிதானிக்க கூடாதா? காலங்களின் அடையாளங்களை. அப்போ இதுல மாயக்காரர் அப்படின்னு இயேசு யாரை குறிப்பிடுறாருன்னா பரிசேயர் சதுசேயர். ஆறாவது கேள்வி, பொல்லாத விபச்சார சந்ததியார் அடையாளம் தேடுகிறார்கள், அவர்கள் யாரு? பரிசேயரும் சதுசேயரும் ஆகிய மாயக்காரர். அப்போ பொல்லாத விபச்சார சந்ததியார் என்று இயேசு யாரை குறிப்பிடுறாரு? இந்த பரிசேயரும் சதுசேயரும் ஆகிய மாயக்காரரை. ஏழாவது கேள்வி, டேஸ் தீர்க்கதரிசியின் அடையாளமே அன்றி வேறே அடையாளம் கொடுக்கப்படுவதில்லை. யோனா தீர்க்கதரிசியின். அப்போ அடையாளம் கேட்கறது பரிசேயரும் சதுசேயரும். ஆனால் எந்த தீர்க்கதரிசியின் அடையாளம் தான் கொடுக்கப்படுமா? யோனா தீர்க்கதரிசியின் அடையாளம். எட்டாவது கேள்வி, சீஷர்கள் அக்கறை சேர்ந்த போது டேஸ் கொண்டு வர மறந்து போனார்கள். அப்பங்களை. அப்போ சீஷர்கள் அக்கறை சேர்ந்த போது எதை கொண்டு வர மறந்து போனாங்க? அப்பங்களை. ஒன்பதாவது கேள்வி, பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் டேஸ் குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். புளித்த மாவை குறித்து. யாருடைய? பரிசேயர் சதுசேயருடைய. அப்படி யார் யாரிடம் சொன்னாங்க? இயேசு சீஷர்களிடம். பத்தாவது கேள்வி, நாம் அப்பங்களை கொண்டு வராதபடியால் இப்படி சொல்லுகிறார் என யோசனை பண்ணியவர்கள் யாருன்னா இயேசுடைய சீஷர்கள். சரியா? எதை கொண்டு வராதபடினால பரிசேயர் சதுசேயருடைய புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் அப்படின்னு இயேசு சொன்னதா நினைச்சாங்க இயேசுடைய சீஷர்கள். எதை கொண்டு வராத அப்படின்னால அப்பங்களை கொண்டு வராதபடியால். 11வது கேள்வி, அற்ப விசுவாசிகளே அப்பங்களை கொண்டு வராததை குறித்து யோசனை பண்ணுகிறது என்ன? யார் யாரிடம் அப்படின்னா இயேசு சீஷர்களிடம்.
இயேசு அற்ப விசுவாசிகளை யார் அழைத்தார்? தம்முடைய சீஷர்களை நோக்கி தான் அழைத்தாங்க. சரியா? 12வது கேள்வி, இன்னும் நீங்கள் உணரவில்லையா? யார் யாரிடம்? இயேசு சீஷர்களிடம் சொன்னது. 13வது கேள்வி, 5 அப்பம் கொண்டு எத்தனை பேர் பகிர்ந்துண்டாங்க? 5000 பேர். 7 அப்பம் கொண்டு எத்தனை பேர் பகிர்ந்துண்டாங்க? 4000 பேர். சரி, 5 அப்பம் கொண்டு 5000 பேர் பகிர்ந்து உண்டதுக்கு அப்புறம் எத்தனை கூடை நிறைய எடுத்தார்கள்? அதே மாதிரி 7 அப்பம் கொண்டு 4000 பேர் பகிர்ந்துண்ட பிறகு எத்தனை கூடை நிறைய எடுத்தார்கள்னு சொல்லிட்டு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஓகேவா? 14வது கேள்வி, அப்பத்தின் புளித்த மாவை இயேசு எதனுடன் ஒப்பிட்டார்? நல்லா பாருங்க, அப்பத்தின் புளித்த மாவை யார் கூட? பரிசேயர் சதுசேயரின் உபதேசங்களுடன் ஒப்பிட்டார். நல்லா பார்த்துடுங்க, அப்பத்தின் புளித்த மாவை எது கூட? பரிசேயர் சதுசேயருடைய உபதேசங்களுடன் ஒப்பிட்டது யாரு? இயேசு. 15வது கேள்வி, மனுஷகுமாரனாகிய என்னை ஜனங்கள் யார் என்று சொல்லுகிறார்கள் என இயேசு எந்த திசைகளில் வந்தபோது சொன்னார் அப்படின்னா பிலிப்பு செசரியா. சரியா? இயேசு பிலிப்பு செசரியா பட்டணத்துக்கு வந்தது பிறகு அவரே என்னன்னு குறிப்பிடுறாரு? மனுஷகுமாரன் அப்படின்னு குறிப்பிடுறாரு. சரியா? 16வது கேள்வி, இயேசுவை ஜனங்கள் எவ்வாறெல்லாம் நினைத்தார்கள்? இயேசுவை ஜனங்கள் எவ்வாறெல்லாம் நினைத்தாங்க? சிலர் யோவான் ஸ்நானன்னு சொன்னாங்க, சிலர் எலியான்னு சொன்னாங்க, வேறு சிலர் என்ன சொல்றாங்க? எரேமியா அல்லது தீர்க்கதரிசிகளில் ஒருவராக இருப்பார் அப்படின்னு சொல்லி தான் நினைத்தாங்க. 17வது கேள்வி, உடனே இயேசப்பா கேட்குறாங்க, நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் என இயேசு கேட்டதற்கு சீமோன் பேதுரு என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க? நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. சரியா? நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து அப்படி சொன்னது யாரு? சீமோன் பேதுரு. 18வது கேள்வி, யோனாவின் குமாரனாகிய டேஸ் நீ டேஸ். யோனாவின் குமாரனாகிய யாரு? சீமோனே, நீ பாக்கியவான். 19வது கேள்வி, டேஸ் டேஸ் உனக்கு வெளிப்படுத்தவில்லை, டேஸ் உனக்கு வெளிப்படுத்தினார். மாம்சமும் இரத்தமும் உனக்கு வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்தில் இருக்கிற பிதா உனக்கு வெளிப்படுத்தினார் அப்படின்னு இயேசு சீமோன் பேதுருட்ட சொன்னாங்க. 20வது கேள்வி, கல்லின் மேல் டேஸ் கட்டுவேன், டேஸ் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. கல்லின் மேல் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. சரியா? அப்போ எதன் மேல் சபையை கட்டுவாங்களா? கல்லின் மேல். பாதாளத்தின் எது அதை மேற்கொள்வதில்லை? வாசல்கள். யார் யார்கிட்ட? இயேசு பேதுருவிடம். 21வது கேள்வி, பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை உனக்கு தருவேன் அப்படின்னு சொன்னாங்க. யார்கிட்ட? சீமோன் பேதுருவிட்ட சொன்னாங்க. சரியா? அப்போ சீமோன் பேதுருவுக்கு எதனுடைய திறவுகோள்களை கொடுப்பாங்களா? பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை. 22வது கேள்வி, பூலோகத்திலே டேஸ் எதுவோ அது டேஸ் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்திலே கட்டுகிறது எதுவோ அது எங்கேயும் கட்டப்பட்டிருக்குமா? பரலோகத்தில் கட்டப்பட்டிருக்கும். யார் கட்டுறது? இந்த சீமோன் பேதுரு. 23வது கேள்வி, பூலோகத்திலே டேஸ் கட்டவிழ்ப்பது எதுவோ அது டேஸ் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும்.
பூலோகத்திலே சீமோன் பேதுரு கட்டவிழ்ப்பது எதுவோ அது எங்கேயும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்குமா? பரலோகத்திலும். 24வது கேள்வி, தாம் டேஸ் என்று ஒருவருக்கும் டேஸ் படிக்கு டேஸ் கட்டளையிட்டார். தாம் கிறிஸ்துவாகிய இயேசு என்று ஒருவருக்கும் டேஸ் படிக்கு சொல்லாத படிக்கு யாருக்கு கட்டளையிட்டாரு? சீஷர்களுக்கு கட்டளையிட்டார். 25வது கேள்வி, இயேசு எருசலேமுக்கு போய் யாரால் பல பாடுகள் படப்போவதாக சொன்னாங்க? இயேசு எங்கே போய்? எருசலேமுக்கு போய் யாரால் பாடுபட போவதாக சொன்னாங்கன்னா மூப்பர், பிரதான ஆசாரியர், வேதபாரகர். மூப்பர், பிரதான ஆசாரியர், வேதபாரகர். எத்தனை பேரால் அப்படின்னா 3 பேரால். சரியா? 26வது கேள்வி, மூன்றாம் நாளில் எழுந்திருக்க வேண்டும் என மூன்றாம் நாளில் எழுந்திருக்க வேண்டும் அப்படின்னு யாருக்கு சொல்ல தொடங்கினார் அப்படின்னா சீஷர்களுக்கு. 27வது கேள்வி, ஆண்டவரே இது உமக்கு நேரிடக்கூடாதே, இது உமக்கு சம்பவிப்பதில்லை என கடிந்து கொள்ள தொடங்கினவன் யார் அப்படின்னா பேதுரு. ஆண்டவரே இது உமக்கு நேரிடக்கூடாதே, இது உமக்கு சம்பவிப்பதில்லை. யார் யாரிடம்னு சொன்னால் கூட பேதுரு இயேசுவிடம். சரியா? 28வது கேள்வி, எனக்கு பின்னாக போ சாத்தானே அப்படின்னு யார்கிட்ட சொன்னாங்க? இயேசு பேதுருவிடம் சொன்னாங்க. நீ எனக்கு இடரலாயிருக்கிறாய், இயேசு பேதுருவிடம். அப்போ இயேசு பேதுருவிடம் நீ எனக்கு டேஸ் என்றார், இடரலாய் இருக்கிறாய். தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்தித்தது யாரு? பேதுரு. தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் சிந்திக்கிறாய் அப்படின்னு சொல்லி யார் யாரிடம் கூறியதுன்னு கேட்டால் இயேசு பேதுருவிடம். 29வது கேள்வி, ஒருவன் இயேசுவை பின்பற்ற விரும்பினால் அவன் டேஸ் வெறுத்து தன் டேஸ் எடுத்துக்கொண்டு டேஸ் கடவன். ஒருவன் இயேசுவை பின்பற்ற விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து எதை எடுத்துக்கொள்ளணும்? தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு பின்பற்ற கடவன். 30வது கேள்வி, தன் ஜீவனை ரட்சிக்க டேஸ் அதை இழந்து போவான். தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன் அதை டேஸ் போவான், இழந்து போவான். 31, இயேசுவின் நிமித்தம் தன் ஜீவனை டேஸ் போகிறவன் அதை டேஸ். இயேசுவின் நிமித்தம் தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை கண்டடைவான். ஓகேவா? 32, உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் யாருக்கு லாபமில்லை? மனுஷனுக்கு. அப்போ உலகம் முழுவதையும் டேஸ் படுத்தி கொண்டாலும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் எதை நஷ்டப்படுத்தினால்? தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் யாருக்கு லாபமில்லை? மனுஷனுக்கு லாபமில்லை. 33வது கேள்வி, டேஸ் தன் டேஸ் ஈடாக எண்ணத்தை டேஸ். மனுஷன் தன் ஜீவனுக்கு ஈடாக எண்ணத்தை கொடுப்பான். மனுஷன் தன் ஜீவனுக்கு ஈடாக எண்ணத்தை கொடுப்பான். 34வது கேள்வி, மனுஷகுமாரன் தம்முடைய டேஸ் டேஸ் பொருந்தினவராய் தம்முடைய டேஸ் வருவார். மனுஷகுமாரன் தம்முடைய பிதாவின் மகிமை பொருந்தினவராய் தம்முடைய தூதரோடும் கூட வருவார். அப்ப யார் தம்முடைய பிதாவின் மகிமை பொருந்தினவராய் தூதரோடும் கூட வருவார்? மனுஷகுமாரன். 35வது கேள்வி, அவனவன் டேஸ் தக்கதாக அவனவனுக்கு பலனளிப்பார்.
கிரியைக்கு தக்கதாக. அப்போ அவனவன் கிரியைக்கு தக்கதாக அவனுக்கு என்ன பண்ணுவாங்க? பலன் அளிப்பாங்க. அப்போ அவர் யார்? மனுஷகுமாரன். அப்போ அவனவன் கிரியைக்கு தக்கதாக யார் அவனவனுக்கு பலன் அளிப்பாங்க? மனுஷகுமாரன். 36வது கேள்வி, யார் மனுஷகுமாரன் தம்முடைய ராஜ்யத்தில் வருவதை காணும் முன் மரணத்தை ருசி பார்ப்பதில்லை என இயேசு கூறினார்? அங்கே நிற்கிறவர்களில் சிலர், நிற்கிறவர்களில் சிலர். சரியா? அவன் அந்த நிற்கிறவர்களில் சிலர் யாரு? மனுஷகுமாரன் எதை காணும் முன்? தம்முடைய ராஜ்யத்தில் வருவதை. யாரு? மனுஷகுமாரன் தம்முடைய ராஜ்யத்தை வருவதை காணும் முன் எதை ருசி பார்ப்பதில்லை? மரணத்தை ருசி பார்ப்பதில்லை. அப்படி சொன்னது யாரு? இயேசு. ஸோ மொத்தமே 36 கேள்வி தான். 6 நாட்கள் 6 6 கொஸ்டினாக நீங்கள் படித்தா கூட 36 கொஸ்டினை ஈஸியாக படித்து முடிச்சிடலாம். ஸோ நல்லபடியாக இதை படித்து முடிக்க என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.